அரியலூரில் பெட்ரோல், டீசல் விலை உயர்வை கண்டித்து பெட்ரோல் பங்க் முன்பு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்தும், விலை உயர்வுக்கு காரணமான மத்திய பாஜக அரசை கண்டித்தும் அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், செந்துறையூர், திருமானூர், ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம், விக்கிரமங்கலம் ஆகிய 6 இடங்களில் உள்ள பெட்ரோல் பங்க் முன்பு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மோடி அரசு.
உயர்வை திரும்ப பெறு. உயர்த்தாதே, உயர்த்தாதே. பெட்ரோல், டீசல், கேஸ்.
மத்திய அரசு, மோடி அரசு.